பணக்கார திமிரால் ஆடிட்டு இருக்கிற இந்த சுதாகருக்கு சரியான பாடம் கற்றுத்தரதுக்கு முன்னாடி பாக்கியா முதல்ல இந்த நன்றி கெட்ட ஜென்மங்களான பாட்டிக்கும் கோபிக்கும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. அட ஆமாங்க, சுதாகருக்கு முழுக்க முழுக்க திமிரு தாங்க, பண திமிரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இம்புட்ட ஆட்டம். எப்படினாலும் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கிடணும். பாக்கியா கிட்ட வந்து நேரடியாகவும் கேட்டு பார்த்தாரு, கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போது இனியாவை வச்சு ஆட்டத்தை ஆடி வந்து அவர் நினச்ச காரியத்தை முடிச்சிட்டாரு. கண்டிப்பாக இந்த மாதிரி பாக்கியா கிட்ட ஏமாத்தி ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை சுதாகர் வாங்கினது ரொம்பவே தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆனாலும் பாக்கியா மேலேயும் தப்பு இருக்குங்க. அவர் தான் பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி தான் ஏதோ பண்ண போகிறான்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு தெரிஞ்சுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா முட்டாளாக இருந்துட்டாங்க. கண்டிப்பாக வந்து அவங்க சைன் போட்டிருக்க கூடாது. அதுவும் இந்த ஈஸ்வரி பாட்டி கோபி எல்லாம் பேசி சைன் போட வச்சுட்டாங்க. இதுக்கு பேச்சை கேட்டால் பார்த்தீங்கன்னா பாக்கியா பாக்கியாவுக்கு எப்போதுமே வந்து ஒரு நல்ல வழியே கிடைக்காது. அந்த மாதிரி தான் இப்போ இந்த விஷயத்தில் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமாச்சும் பாக்கியா அந்த ஈஸ்வரி பாட்டி பேச்சை கண்டிப்பாக கேட்டு கேட்கவே கூடாது. எல்லாத்தையும் காரணமான அந்த ஈஸ்வரி பாட்டியும் கோபியையும் வீட்டுக்குள்ளேயே வந்து அனுமதிக்கவே கூடாதுன்னே சொல்லலாம். கழுத்தை பிடிச்சி பாக்கியாவே வந்து அவங்கள வெளியே தள்ளி விடணும். ஏன்னா இதுக்கப்புறமாச்சும் இந்த ஈஸ்வரி பாட்டி திருந்துவாங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. கொஞ்சம் கூட வந்து பாக்கியாவை வந்து ஒரு ஆளாக கூட அவங்க மதிக்க மாட்றாங்க. அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்த்திங்கன்னா அவங்க நினைக்க மாட்றாங்க. எப்போ பார்த்தாலுமே மட்டம் தட்டி பேசுகிறதா வந்து அவங்களுக்கு வேலையாக போச்சு. அப்போ கூட பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியா அவ்வளோ பதட்டத்தில் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்படி வெத்து பேப்பரில் எதுவுமே எழுதாமல் அந்த சுதாகர் சைன் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கே அவங்களுக்கு வந்து விருப்பமே கிடையாது. சைன் போடுறதுக்கு அவங்களுக்கு துளி கூட விருப்பம் இல்லை. ஆனால் இந்த பாட்டி இருந்துக்கிட்டு தான் ரொம்பவே கே கண்ணாம் பின்னான்னு பேசி உனக்கு உன் பொண்ணு வாழ்க்கையை விட உன்னோட ரெஸ்டாரண்ட் தான் பெருசாக போச்சு, இப்போ என்ன நேம் தானே சேஞ்ச் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, சும்மா சைன் தானே போட்டு விடு, அதுக்கே இம்புட்டு யோசிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனால தான் வேறு வழி இல்லாமல் நம்ம பாக்கியாவும் வந்து பார்த்திங்கன்னா சைன் போட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுதான் பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிது. சுதாகர் இவ்வளோ பெரிய கேவலமான வேலையை பார்த்துருக்கிறாரு. கண்டிப்பாக இதை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. சுதாகர்கிட்ட இருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து இனியா மூலமாகவோ இல்லை இல்லை பாக்கியாவே வந்து போராடி அவங்களோட ரெஸ்டாரண்ட்டை வந்து மறுபடியுமே மீட்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சுதாகருக்கு சரியான பாடம் கற்று தரணுங்க. சுதாகரோட பண திமிரை மொத்தமாக அடக்கணும் பாக்கியா. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். எஸ்டர்டேவே பார்த்துருப்போம், ரொம்பவே எமோஷ்னலாக தான் போச்சு பார்த்தீங்கன்னா எபிசோடு. அதே மாதிரி தான் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவை புகுந்த வீட்டில் விட்டுட்டு யாருக்குமே வந்து கிளம்புறதுக்கு மனசு இல்லை. ஒரு பக்கம் எழில் அழக அழுகு, இன்னொரு பக்கம் வந்து செழியன் அழுக. ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு எமோஷ்னல் தாங்க. இங்கே பாக்கியாவுக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இனியா அந்த லைஃப்பை வந்து நல்லபடியாக வாழுவாளா, அவளுக்கு இன்னுமே அந்த ஒரு பக்குவம் இல்லை, எப்போ பார்த்தாலும் பிடிவாதம் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு ஆளாளுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே விடவே மனசு இல்லாமல் தான் பார்த்திங்கன்னா இங்கே விட்டுட்டு வந்தாங்க. எப்படியோ பார்த்தீங்கன்னா இனியா நல்லபடியாக கல்யாணம் ஆகிட்டு புகுந்த வீட்டுக்கு போயாச்சு. அங்கே இனியாவை சந்தோஷமாக பார்த்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே தெரியலை. ஏன்னா இந்த சுதாகர் வந்து முழுக்க முழுக்க இந்த இனியா கல்யாணத்தை நடத்தின கண நடத்துனது வந்து ரெஸ்டாரண்ட்டுக்காக மட்டும்தான். அதனால வந்து இதுக்கப்புறம் அவரோட பிளான் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை. ஆனால் இனியாவோட பேரில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டுமே வாங்கியிருக்கிறாரு. அதனால இனியா மனசு வச்சா கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட்டை வந்து பாக்யாவுக்கு எழுதி தர அதிக வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இனியாவை புகுந்த வீட்டில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இனியாவை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம செல்வி இருந்துக்கிட்டு எப்படினாலும் வந்து ஆகாஷ் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கஷ்டப்பட்டு அமௌண்ட் ரெடி பண்ணி வந்து ஒரு நல்ல கோச்சிங் கிளாஸில் சேருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இங்கே ஆகாஷ் இருந்துக்கிட்டு ஏம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ இந்த அமௌண்ட்டை ரெடி ரெடி பண்ணி தர, இருக்கிறதையும் விற்று இதெல்லாம் தேவையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே செல்வி இருந்துக்கிட்டு இங்கே பாருப்பா, நீ மனசார நீயும் இனியாவும் வந்து காதலிச்சிங்க, ஆனால் வந்து உங்களால் ஒன்று சேர முடியலை. சரி இனியாவுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் அங்கே நல்லா இருக்கட்டும், பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணிட்டா. ஆனால் வந்து உன்னை வந்து ரொம்பவே கேவலமாக பேசுனாங்க பார்த்தியா, நீ ஒரு வேலைக்காரியோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது அப்படியே இருக்கக்கூடாது, நீ அவங்க முன்னாடி வந்து வாழ்ந்து காட்டணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், நீ கலெக்டர் ஆகணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா இங்கே செ செல்வி வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் கிட்ட வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. உண்மையாகவே வந்து செல்வி சொல்கிறது நடக்கணுங்க. ஏன்னா ஒரு வேலைக்காரியோட பையனுக்கு எங்கள் வீட்டு பொண்ணை கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி பாட்டியும் கோபியும் வந்து அப்படி பேசினாங்க. அவங்க முன்னாடி நம்ம ஆகாஷ் வந்து கலெக்டர் ஆகிட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அப்போ தான் வந்து அவங்க மூஞ்சியில் கரியை பூசின மாதிரி ஆகும். நெக்ஸ்ட்டு இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா அவங்க வீட்டில் எல்லாரு கூடயுமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போது வந்து இங்கே எழில் இருந்துக்கிட்டே வந்து கால் பண்ணுறாங்க. எழில்கிட்ட வந்து இனியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு ஒரு ஆளாக வந்து நம்ம இனியாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து உனக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இருந்துக்கிட்டு உங்கள் அம்மா வந்து ரெஸ்டாரண்ட்டே வச்சுருக்குறாங்க, அவ்வளோ சூப்பராக சமைப்பாங்க, ஆனால் அவங்க பொண்ணுக்கு வந்து சமைக்க தெரியாதா, ரொம்பவே ஷாக்காக இருக்கே இது கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இனியா ஃபேஸ் அப்படியே சுருங்கிடுது. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு இப்போ என்ன இனியாவுக்கு சமைக்க தெரிலனா என்ன, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, விடு இதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து சுதாகர் வந்து பேசுகிறாரு. நெக்ஸ்ட்டு இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இன்னும் இனியா அந்த வீட்டை விட்டு போயிட்டு ஒரு நாள் கூட ஆகலை, ஆனால் அதுக்குள்ளேயுமே வந்து அவளை எப்படி இருக்கிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோபி அண்டு எழில்செழியன்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவள் போயிட்டு கொஞ்ச நேரம் தான் ஆகுது, நம் மாமியார் வீட்டுக்கு. ஆனால் வந்து ஏதோ ரொம்ப வருஷம் ஆன மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இனியாவை ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு பா இதை கேட்டு பாட்டிக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. உண்மையாக தான்ப்பா அப்படி தான் இருக்குது. இனியா நல்லா இருந்தால் போதும், எப்படியோ அவளை வந்து ஒரு நல்ல இடத்துல வந்து கட்டி கொடுத்துட்டோம், பெரிய பணக்கார இடம், அவள் அந்த இடத்துல கண்டிப்பாக ரொம்பவே நல்லா வாழ்வான்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே கல்யாணம் முடிஞ்சு நல்லபடியாக இனியாவை புகுந்த வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா எப்போதும் போல் ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பாக்கியாவை பார்த்ததுக்கப்புறம் என்னக்கா அதுக்குள்ளேயே வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்குறவங்களாம் கேட்குறாங்க. நம்ம வேறு என்ன வேலை இருக்குது, அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஏன் ரெஸ்ட் எடுத்துருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ரெஸ்ட்டாக அதெல்லாம் இடமே கிடையாது நமக்கு, நம்மளுக்கு வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்கியா இருந்து கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து சுதாகர் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இல்லாத அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாருனே சொல்லலாம். ரொம்பவே திமிரா எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாக்கியா வந்து வராங்க, வந்து பேசுகிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடியே பாக்கியா இருந்துக்கிட்டு நம்ம பேசின மாதிரி தானே எல்லாமே பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்கிறாங்க. நீங்கள் முதல்ல வந்து டாக்குமெண்ட்டை படித்து பாருங்கள், அப்படி அப்புறம் தான் உங்களுக்கு விஷயம் புரியும். அதான் எல்லாமே நம்ம பேசின மாதிரி தான் ப அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்பிக்கையோடு அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து படிக்கிறாங்க. அதை படிக்கும்போதே அவங்களால பார்த்தீங்கன்னா ஷா ரொம்ப ஷாக்காக இருக்குது. ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தப்படுறாங்க, அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. இல்லை இது ரொம்பவே தப்பாக இருக்குது, என்கிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்க, நேம் மட்டும் தான் சே சேஞ்ச் பண்ணேன்னு சொன்னீங்க, ஆனால் இதில் வந்து வேறு மாதிரி எழுதி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ஆம் உங்ககிட்ட வந்து வேறு எதுவுமே ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்காக நான் இங்கே வரல, சரிங்களா? இதை வந்து நீங்கள் இனியாவுக்கு கிஃப்டாக கொடுத்துட்டீங்க, அவள் கல்யாண கிஃப்டாக, அவ்வளோதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா கொந்தளிக்கிறாங்க. இப்படி நீங்கள் பண்ணியிருக்கவே கூடாது, இது ரொம்பவே தப்பு, இது என்னோட ரெஸ்டாரண்ட்டு, இதை எப்படி வந்து நீங்கள் என்னோட பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் வந்து இப்படி பண்ணலாம், என்கிட்ட என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எதுக்குமே பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு ப்ராப்பராக வந்து பதில் சொல்லலை. இதுக்கப்புறம் இது உங்கள் ரெஸ்டாரண்ட் இல்லை சம்மந்தி, சரிங்களா, டாக்குமெண்ட்டை படிச்சிங்களா, மற்றதை வந்து எங்கள் வக்கீல்கிட்ட வந்து பேசிக்கோங்க, இதுதான் விஷயம். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கும் இந்த ஹோட்டலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது இனியா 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 தான் முழுக்க முழுக்க வந்து பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகர் வந்துட்டு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு எதுவும் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பார்த்துக்கோங்க, உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டுக்கு தான் கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறா, அவள் நல்லா வாழணும்னு நினச்சிங்கன்னா அமைதியாக இருங்க, இல்லைன்னா அப்புறம் பார்த்துக்கோங்க, அப்புறம் உங்கள் பொண்ணு நாளை பின்ன வாழா வெட்டியாக வந்து உட்காந்தா உங்களுக்கு தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளாக்மெயில் பண்ணுற மாதிரியே பேசுகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து வருத்தத்தோட ரொம்பவே ஷாக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செம்மையாக திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிற்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து இங்கே இனியா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இனியா பாக்கியாவை பார்த்ததுமே அப்படியே பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணி அப்படியே முத்தமாக கொடுக்குறாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியாவை இனியாவை மிஸ் பண்ணுறாங்க போல். இங்கே இனியாவை பார்த்ததுமே பாக்கியா வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. இனியா போனதுக்கப்புறம் எல்லாமே பேசிக்கலாம், இனியாவை வச்சு இது எதுவுமே பேச வேணாம், பாவம் ஃபீல் பண்ணுவான்னு நினச்சிட்டு எங்கள் இனியாவை ரொம்பவே நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட வச்சு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க அவங்க புகுந்த வீட்டுக்கு. அவங்க போன மறு நிமிஷமே பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டேயுமே கூப்பிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே கோபி கிட்ட தான் பார்த்தீங்கன்னா செம்மையாக கோவப்படுறாங்க. ஏதோ உங்கள் சம்மந்தி ரொம்பவே யோக்கியமானவர்னு சொல்லிட்டு சொன்னீங்க, இப்போ என்ன வேலையை பார்த்து வச்சிருக்கிறான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே மொத்த குடும்பமே பார்த்தீங்கன்னா ஷாக்கில் ஆடி போயிருக்கிறாங்க. இங்கே பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிர்ச்சியுமே இல்லை. ஏதோ பாக்கியா சும்மா ஏதோ வேலை இல்லாமல் வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறான் போல் அவங்க நினச்சிக்கிட்டு அப்படியே ரொம்பவே அசால்ட்டாக அப்படியே வந்து மெத்தனமாக இருக்கிறாங்க. இங்கே மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி போயிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு என்னடி கத்திக்கிட்டு இருக்கிற, போயிட்டு வேறு வேலை இருந்தால் பாரு, பெரிய ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட் எப்போ பார்த்தாலும் இந்த புராணம் தான் உனக்கு. இனியா கல்யாணம் ஆரம்பித்ததுக்கு முன்னாடியிலேருந்து உனக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி தான் கவலை. தன்னோட பொண்ணு கல்யாணம் பண்ணி போயிட்டாலே அவள் இங்கே எப்படி இருக்கா, சந்தோஷமாக இருக்காளா இல்லை சந்தோஷமாக இருப்பாளே, நீ அதுக்காக எதுவுமே பண்ண மாட்ற. சரி இப்போ என்ன நடந்து போச்சு, என்ன தலையில் இடியாக விழுந்துருச்சு, இப்போ கூட வந்து இந்த ரெஸ்டாரண்ட் உன் பொண்ணு பேரில் தானே இருக்குது, அவர் என்ன தான் பேர்லையா மாற்றிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாய்க்கிலேயே வக்கனையாக வந்து இந்த ஈஸ்வரி பாட்டி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் பாக்கியா கொந்தளிச்சு போயிடுறாங்க. அத்தை பெரியவங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறேன், வானா என் வாய் வேறு எதுனாலும் பேசிட போகிறேன், என் கோவத்தை வந்து தூண்டாதீங்க, அமைதியாக இருந்துக்கோங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை. எல்லாத்துக்குமே காரணம் வந்து நீங்களும் உங்கள் பையன்தான். இல்லைன்னா வந்து நான் அன்னைக்கு சைனே போட்டிருக்க மாட்டேன் அந்த வெத்து பேப்பரில். இப்போது பண்ணி பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு இன்னுமே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ரொம்பவே கதறி அழுகுறாங்க பாக்கியா. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பக்கம் செழியன், எழில், அப்புறம் அமிர்தா, ஜெனி எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாக்கியாவை ஆறுதல் ஆறுதல் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அவங்க ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ எங்களுக்கு தெரியும், அதுக்காக நீங்கள் எவ்வளோ பாடுபட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படினாலும் வந்து ரெஸ்டாரண்ட்டை நம்ம வந்து மறுபடியுமே வாங்கிடலாம். இப்போ என்ன இனியா பேரில் தானே இருக்குது, இனியா கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அவள் மறுபடியுமே வந்து உங்கள் பேரில் மாற்றி கொடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இனியாவுக்கு இதை பற்றி வந்து எக்காரணம் கொண்டும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. ரொம்பவே பாக்கியா வந்து மனசுடைஞ்சு அழுகுறாங்க. இது சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எழில் செழியனால் தாங்கிக்க முடியலை. இங்கே வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு வராரு. இங்கே எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. இப்போது வந்து ரொம்பவே கேஷுவலாக வந்து சுகா சுதாகர் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. என்ன பாக்கியா, இதுக்கப்புறம் என்னதான் முடிவு எடுத்திருக்கிறீங்க? எப்படி இந்த ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் எங்ககிட்ட இருந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு குடும்பமாக சேர்ந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா? அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சவால் விடுறாரு சுதாகர் இருந்துக்கிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து எதுவுமே பேச முடியலை, ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் கிட்ட இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏமாற்றி வாங்குறதுக்கு வந்து பிச்சை எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு ரொம்பவே கேவலமாக பேசுகிறாரு. உங்கள் பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணாதே பெரிய விஷயம், உங்கள் பொண்ணு வண்டவாளம்லாம் எனக்கு தெரியாதா, உன் பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணுச்சு அப்படிலாம் எதுவுமே என் காதுக்கு வராமல் இருந்திருக்கும், போயும் போய் ஒரு வேலைக்காரியோட பையன் கூட போயிட்டு பழகியிருக்கா சுற்றி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க. இங்கே பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கப்படுத்தி கேவலமாக இந்த சுதாகர் பேசுகிறாரு. இதனால செழியன் ரொம்பவே பொங்குறாரு. செழியன் எளியன் எழில் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா செம்ம கோவப்படுறாங்க. இங்கே செழியன் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர்கிட்ட வந்து ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து இனியாவோட மாமனாரும் கூட உங்களை பார்க்க மாட்டேன், அவ்வளோதான் மரியாதை நீங்கள் பண்ண வேலைக்கு. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி வந்து எங்கள் எங்ககிட்ட வந்து பேசிட்டு அது மட்டும் இல்லாமல் என்னை பிளாக்மெயில் பண்ணுறீங்களா? எங்கள் வீட்டு பொண்ணை இங்கே வச்சுக்கிட்டு இப்போது நீங்கள் இந்த கல்யாணத்தை நடத்துனதே முழுக்க முழுக்க வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் சொல்லிட்டு அப்பாட்டமாக தெரியுது. நீங்கள் பண்ண வேலைக்கு உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே செழியன் வந்து அப்படியே பொங்கி அப்படியே எரிமலையாக வெடிக்கிறாருன்னே சொல்லலாம். இங்கே அப்படியே நம்ம சுதாகர் வந்து யார் என்ன பேசினாலும் வந்து அதை பெருசாக எடுத்துக்காமல் அப்படியே நக்கலாக சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.